என்னுடைய குருநாதர், அரசியல் ஆசான், என் அண்ணன் திரு K.M.DEVAN அவர்களுக்கு என் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் இனி என் தலைவன் தேவன் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எல்லா நன்மையும் செய்வார். ரூபாய்க்கு மூன்று படி அரிசியை நிச்சயம், அதில் ஒரு படி நிச்சயம் என்று அறிஞர் அண்ணா சொன்னார். பிசிக்கு அனைத்து உரிமையும் பெற்றுத் தருவது தமது லட்சியம் என்று வாழ்ந்து கொண்டிருப்பவர் எனது தலைவர் திரு K.M.DEVAN அவர்கள். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, they are not come forward with clean hands அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் சுத்தமான கையில் முன் வருவதில்லை. என் தலைவர் மனதும் சுத்தம், கையும் சுத்தம். எப்படியாவது இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தனது உரிமைகளை பெற்றுத் தருவது என்பது அவரது ஒரே ஒரு லட்சியம். எனது தலைவருக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவரை தூணோடு தூணாக நின்று என்று காத்து கொண்டிருக்கும் எனது நிர்வாகிகளுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் தலைவரை பத்தி நான் ஒண்ணு சொல்லணும். தலைவர் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, அதாவது நூத்தி நாற்பத்தி மூணு கட்சிகளுக்கு தனது உரிமைகளை எப்படியாவது வாங்கி தரணும் அப்படின்றதுதான் அவரோட ஒரே லட்சியம். அது வந்து இங்க வந்திருக்கிற கூட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக நிச்சயமாக எனது தலைவர் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உரிமையை கண்டிப்பா வாங்கி தருவார். ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். நானும் என்னுடைய நண்பரும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வாக்குவாதத்துல இருந்தோம். அப்ப அவன் சொன்னா, எனக்காக என்னுடைய மாற்று கட்சிக்கு ஒரு தலைவர் இருக்காங்க, பிசி எல்லாம் பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு அப்படின்னு சொன்னா, அவங்க கிட்ட நான் இப்ப சொல்லிக்க விரும்புறேன், பிசிக்காக இப்ப என் தலைவர் K.M.DEVAN இங்க இருக்காரு, எங்களுக்கான எல்லா உரிமையும் அவர் பெற்று தருவாரு. இது நான் கொடுக்கிற வாக்குறுதி, கண்டிப்பாக நடக்கும். எனது தலைவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.